பெண்களை ஏமாற்றுவதற்கு என்ன சொல்றாரு குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சி அதிமுக தொடர்ந்து இது வலியுறுத்தப்பட்டது இன்றைக்கு பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்ன ஆட்சி மாதந்தோறும் உரிமைத் தொகை என்ன எப்படுத்தீங்க அப்படின்னு தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தி வந்தோம் எங்களுடைய சட்டமன்றத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம் அண்ணா அதிமுக பொதுக்கூட்டத்தில் தொடர்ந்து பேசி வந்தோம் செய்தி ஊடகத்தின் வாயிலாக பேட்டி கொடுத்தோம் ஊடக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கை விட்டோம் அதுக்கு பிறகுதான் வேற வழி இல்லாம எதிர்க்கட்சியுடைய அழுத்தத்தில் தான் இந்த உரிமை தொகை மாதந்தோறும் பெண்களுக்கு கிடைக்குது சாதாரணமா வந்து ஏமாத்த அதுக்கு பிறகு இப்ப பேசுறாரு ஏன்னா மக்கள் செல்வாக்கு அடியோட இழந்துட்டு திமுக அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது அதற்காக இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார் விடுபட்ட